வணக்கம் உறவுகளே, all India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்துலேருந்துங்க. சில ஒரு மாதமாக நம்ம வந்து வீடியோ அப்டேட் பண்ண முடியல. என்னன்னு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் ஃபோனும் நமக்கு வந்து கொஞ்சம் சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் வந்து மொபைல் ஃபோன் வாங்கிட்டு நம்ம அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இருந்தது. அதனால தான் வந்து நமக்கு வரக்கூடிய வேலை வாய்ப்பு வந்து நம்மளோட குரூப்பில் வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால தான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து சில காலம் வந்து இப்போ நமக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ன வேலை வந்து நம்ம கேட்டிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அதாவது வந்து Saudi licence heavy vehicle licence உள்ள டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. சவுதி லைசன்ஸு ஹெவி வெஹிக்கிள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்தியன் ஹெவி லைசன்ஸ் டிரைவர் கேட்டிருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா வந்து அதாவது வந்து ட்ரைலர் டிரைவர், சரிங்களா? ட்ரைலர் டிரைவருக்கு வந்து ஐம்பது பேர் கேட்டிருக்காங்க. ட்ரைலர் டிரைவருக்கு வந்து ஐம்பது பேர் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி நூ நூறு ரியால் சம்பளம், ஓகேங்களா? ஆயிரத்தி நூறு ரியால் சம்பளம், ட்ரிப் அலவன்ஸ் கொடுக்கப்படணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து heavy minimum three years experience வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மஸ்ட் ஹெவி இந்தியன் சீப்னு போட்டிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வேலிடிட்டி லைசன்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும்னு பார்த்தீங்கன்னா E C R E C N R passport area upset பண்ண முடியும். அதாவது இசிஆர் பாஸ்போர்ட்டு இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டு எதாக இருந்தாலும் வந்து அப்டேட் பண்ண முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ டூ இயர்ஸ் வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அக்கமடேஷன் டிரான்ஸ்போர்ட்ஷன் வந்து ப்ரைவேட் பை the company கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்து வந்து சிவி வித் கான்டாக்ட் நம்பர், அதாவது அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து கிளியர் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க, அவங்களோட ஃபோட்டோஸு. இது வந்து பஞ்சாபி பாஸ்போர்ட்டு தான் நாட் அலௌடுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பஞ்சாபி பாஸ்போர்ட்டில் நாட் அலௌடுன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்து வந்து ஏஜ் வரம்பு பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தஞ்சு வயசு கேட்டிருக்காங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தஞ்சு வயசில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஃப்ரெஷ் லேபர் கிளாம் கேட்டிருக்காங்க. அதாவது வந்து இஸ்ரா இஸ்ரா விஐபிக்கு வந்து இஸ்ரா கேட்டிருக்காங்க. அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. இது சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரியால் சம்பளங்க. இதுக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ரியால் சம்பளம். ப்ளஸ் வந்து இசிஆர் இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டு எதை இருந்தால் அப்டேட் பண்ண முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸ் கான்ட்ராக்ட். இதுக்கு accommodation transport private by the company கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஏஜ் வயது வரும் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தொரு வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஏஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசு கேட்டிருக்காங்க வயசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொக்லின் பார்த்தீங்களா, பொக்லின் ஜேசிபி ஆப்ரேட்டர் பொக்லின் இந்த மாதிரிக்கு வந்து வேகன்சி இருக்குது சவுதி அரேபியாவுக்கு. என்ன பார்த்தீங்கன்னா வந்து அதாவது பொக்லின் ஆப்ரேட்டர் வித் பிரேக்கர், சரிங்களா? இதுக்கு வந்து அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் இரநூறு ரியால் சம்பளம், ஓகேங்களா? ஆயிரத்தி முந்நூறு ப்ளஸ் இரநூறு ரியால் சம்பளம். இதில் வந்து இசிஆர் பாஸ்போர்ட்டு இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டு எதை தான் அப்டேட் பண்ண முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்செட் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து two years contract, accommodation transport private company கொடுத்துருக்காங்க. ஒன்லி முஸ்லீம் கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதுக்கு வந்து ஒன்லி முஸ்லீம் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஏரியா பார்த்தீங்கன்னா வந்து ஜித்தா கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏரியா பார்த்தீங்கன்னா ஜித்தா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அதே பொக்லின் ஆப்ரேட்டர் ஜேசிபி, சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு பேர் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ், சரிங்களா? ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் சம்பளம். இதில் வந்து இசிஆர், இசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டு எதாக இருந்தாலும் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இயர் டூ இயர்ஸ் கான்ட்ராக்டு. முஸ்லீம் கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து ஜித்தா கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது இப்போ இது மாதிரி நமக்கு வந்து வேலைவாய்ப்பு அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. உங்களோட நண்பர்கள், சகோதரர் யாராக இருந்தால் கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர் கேட்டிருக்காங்க. சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூறு ரியால் சம்பளம் வரையும் இருக்குது. ப்ளஸ் வந்து புது டிரைவர் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி அறநூறு ரியால் இந்த மாதிரி சம்பளம் வந்துக்கிட்டு இருக்குது. உங்களோட நண்பர்கள், சகோதரர்கள் எக்ஸிட்டில் போனவங்க, இல்லை புதுசாக உள்ளவங்க, உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கலாம். இதோட டீட்டெயில்ஸு அப்டேட் எல்லாமே வந்து நான் வந்து லிங்கில் கொடுத்துறேன். நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நமக்கு வந்து எந்த ஒரு இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், என்னோடய கான்டாக்ட் நம்பரு எல்லாமே இதில் கொடுத்துருவேன். உங்களுக்கு டவுட்டு வேணும்னா நீங்கள் வந்து அந்த டவுட்டுக்கு என்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணலாம், இல்லை மெசேஜ் பண்ணலாம். எதாக இருந்தாலும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணி தரேன். மீண்டும் இனிமேல் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து ரெகுலராக நம்ம வந்து வீடியோ அப்டேட் பண்ணுவாங்க. ரெகுலராக நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.